பயங்கரமான ஒரு சர்வாதிகாரிக்கு முன்னாடி போய் நின்றால் எப்படி பணிவோடு நிப்பீங்களோ அதை விட பன்மடங்கு பணிவோடு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், நின்று உங்களுடைய பிரார்த்தனை செய்யணும் என்பதை 7வது அத்தியாயம் 55ல சொல்றான். அதனால ஏத்துக்கிறப்படுறதில்லை. நீங்க சத்தம் போட்டு கத்துறதுனாலதான் நிறைய துவாக்கள் அல்லாஹ்விடத்துல தூக்கி சுருட்டி வீசப்படுது. என்ன விரும்ப மாட்டேன்டான்ல, விரும்பாத முறையில் அவன்கிட்ட போய் கேட்டீங்கன்னு சொன்னா, அட மனு எழுதிட்டு போறோம் ஒரு கலெக்டர்கிட்ட, அதுல வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி கிறுக்கி இருக்கேன், இந்த பக்கம் இருக்குது எழுதி இருக்கிறேன், இந்த பக்கம் எழுதுன இந்த பேப்பரை மடச்சு வச்சு இதுல நான் மனு எழுதிட்டு போன வாங்குவானவன்? நான் ஒயிட்ட தனியா கொண்டு வருவோம், பின்னாடி நம்ம கிறுக்கி வச்சிருக்கிற இதுல ஸ்பீட் போடான்றான்ல. பேப்பர் ஒன் சைடு தானே எழுதுனேன். ஒரு மனு எழுதுறான்னா என்ன முறை, ஒன் சைடு தான் எழுதணும், டூ சைடு எழுதக்கூடாது மகஜர் எழுதும் போது. அப்ப ரெண்டு சைடு எழுதிட்டு போனீங்கன்னா என்ன கோரிக்கை நியாயமா இருந்தாலும் சரி என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்குவான், தூக்கி எறிஞ்சிருவான். பத்திரிகையில் கட்டுரை எழுதுறீங்க, அவங்களும் இந்த மரபு தான், ஒன் சைடு எழுதுனா ஏத்துக்குவாங்க, பேக் அண்ட் பேக் எழுதுனா எடுக்க மாட்டான். ஒரு சைடு தான் என்ன செய்யணும், ஆர்டிகல் எழுதுனா எழுதி அனுப்பணும். இப்படி எல்லாம் ஒழுங்கு வச்சிருக்கிறான்ல, தூக்கி எறிஞ்சிருவான்ல. அப்ப எல்லாம் என்ன செய்யறான், எங்க என்கிட்ட மனு போடுறா இருந்தா பணிவா தான் வரணும். ரெண்டாவது ரகசியமா கேளு, ஊருக்கெல்லாம் அடிக்க தம்பட்டம் அடிக்கிற மாதிரி கேட்காத அப்படின்னு நல்லா என்ன செய்யறான் அதையும் சொல்லி காட்டுறான் கேட்க வேண்டிய ஒழுங்குல. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுவுல்லாஹ வ அன்தும் பிஹி மூகினூன பில் இஜாபா. அல்லாஹ்ட்ட நீங்க கேட்கும் பொழுது எப்படி கேட்கணும் தெரியுமா? நம்ம ஒரு தலைவர்கிட்ட மனு கொடுக்குறோம், பழிச்ச வரைக்கும் பழிக்கட்டும், பழிக்காட்டி போகட்டும், அப்படித்தானே கொடுப்போம். தருவான்னு சொல்றீங்களா? லட்சம் பேர் மனு கொடுத்தா மனுஷனுக்கு எத்தனை பேர் நிறைவேற்ற முடியும்? முதியோர் உதவி பணம்னு சொல்லுவான். நாட்டுல உள்ள அம்புட்டு முதியோர் கொடுக்க முடியுமா? முதல்ல ஒரு 100 பேர் கொடுப்பான், மீதி உள்ளாருக்கு இல்லைன்னு போயிருவான். அப்படித்தான் செய்வாங்க. அல்லாட்ட கேட்கும் பொழுது நீங்க எப்படி கேட்கணும் தெரியுமா? கண்டிப்பா தருவான் என்று நம்பி கேட்கணும். அந்த ஆளும் தருவான், தராட்டான் இல்லைன்னு அது இல்லை, அது துவா இல்லை. அவன்கிட்ட கேட்கும் என்ன செய்யணும்? அவன் தருவான், தர்றேன்னு சொல்றான் அவன் தான் கேட்ட தருவேன்னு சொல்றானே இல்லையா, கண்டிப்பா தருவான். மூக்கினூன பில் இஜாபா, அதாவது பதில் தருவான் என்று உறுதியான நம்பிக்கையோடு நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல கேளுங்கள். வாலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅன் மின் கல்பின் காஃபிலின், கவனமில்லாத இதயத்திலிருந்து வருகிற எந்த துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஈடுபாட்டோட வரும்போது தான் ஏத்துக்கிறோமா, அதனால கன்ஃபார்மா தருவான் நம்பணும். கேட்கும் பொழுது ஒரு 80 வயசு கிழவனா இருந்தா கூட தனக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்கிறான். நமக்கு 80 வயசு, நமக்கு எப்படி தருவான்? என்ன சும்மா போட்டு பார்ப்போம், அந்த வரைக்கும் ரெடி போகட்டும் அப்படின்னு போட்டான்னு வைங்க, தரமாட்டான்ல. இவனே ஒரு சின்ன பிச்சைக்காரனா இருக்கிறான், எல்லாம் எனக்கு கோடீஸ்வரனா இருக்கு, நம்ம கோடீஸ்வரன் ஆகுறதா, நம்ம லைஃப் பூரா உழைச்சாலும் கோடீஸ்வரன் அப்படி ஆகுறது நினைச்சுக்கிட்டு அது சும்மா போட்டு பார்ப்பேன், கூரை போட்டுட்டு வந்தா வருது வராட்டி போகுது, இது ஏத்துக்க மாட்டான். இதுக்கு ஒரு துவா இல்ல. அப்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கும் என்ன செய்யணும்னு கேட்டா, இறைவன் சர்வ சக்தங்கிற நீ நம்பணும், அவனு தர முடியும், என்ன வேணாலும் தர முடியும். பிச்சைக்காரன் ஓட்டான் பணக்காரனாகுவான், கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் ஆகிடுவான், அவனுக்கு ஒரு செகண்ட் போதும் குன்னுண்டா ஆயிரும். அந்த மாதிரி கல்புகளை மாற்றி அமைக்கிறவன். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் நம்ம கேட்கிறோம். நாம் கேட்கிற கோரிக்கை கண்டிப்பா தருமான் என்றுதான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது திர்மிதியில 3401வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா பிரார்த்திக்கிற ஒழுங்கு. அடுத்து அல்லாஹ்ட்ட உதவி தேடுறதா இருந்தா அவசரப்படக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸ்தஜாபு லி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் செய்கிற பிரார்த்தனை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும். எதுவரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் மாலம் யாஜல், அவசரப்படாத வரை ஏற்றுக்கொள்ளப்படும். அவசரப்பட்டா நீ எஜமான ஆயிரப்படும், அவன் அடிமை ஆயிரும். என்ன மனு கொடுத்து எத்தனை நாளாச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப நீ முதலாளியா போயிடுறீங்க. அப்புறம் மனுவை போட்டு பேசாம இருக்க வேண்டியதான். அவன் தான் வேற யாரு இந்த ஆட்சியில வேற மத்திய அரசு கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? மாநில அரசுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, கோரிக்கை ஏத்துக்கிறல, மேல மத்திய அரசாங்கத்துக்கு போகலாம், இல்ல ஐநா சபையில கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இங்க ஒண்ணும் இல்லையே, ஒரே இடம் தானே இருக்கிறது. அவன்கிட்ட மனுவை போட்டோம்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது? அவசரப்படக்கூடாது. நமக்கு எப்ப தரணும் அவனுக்கு தெரியும். நம்ம கோரிக்கையை தான் வைக்கணுமே தவிர எப்ப தரலாம், அதுக்கு ஒரு சூழ்நிலை எப்படி, எந்த மெத்தட்ல தரலாம், எல்லாம் அவனுக்கு தெரியும். அவனுக்கு நீங்க சொல்லி கொடுக்கிற மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யுஸ்தஜாபுலி அஹதிக்கும் மாலம் யாஜல், அவசரப்படாத வரை தான் உங்களுடைய கோரிக்கை அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்படும். அவசரப்படுறத என்னன்று சொல்ல வளர்க்கிறாங்க. எக்கூலு தஅவுத்து பலம் யுஸ்தஜபுலி, கேட்டு கேட்டு பார்த்துட்டு தரமாட்டேங்கிறான். இது சொல்றாத வரைக்கும் கேட்டு பாத்துருங்க. எத்தனை தடவை கேட்டுங்க, ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கிறாங்க, தரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அழிச்சிருவான்ல இவனை, இவன் லிஸ்ட்ல எடுத்துருவன கொடுக்காது அப்படி அல்லாஹ் காலி பண்ணி விட்டுருவான். அதனால அல்லாஹ்விடத்துல கேட்டீங்கன்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது? அவசரப்படக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள். சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, துவாவை நீங்க பாத்தீங்கன்னா ராகம் போட்டு ஓதுவாங்க. பாத்திருக்கீங்களா? ஹஜ்ரத் குமார் துவா ஓதும் போது அதுக்கு மட்டும் ராகத்தை போட்டு அந்த ராகத்துல மயங்கணுமா அப்படின்னு. அதெல்லாம் வேற வேற சமுதாயத்துக்கு அதெல்லாம் சரியா வரும். இசையில் மயங்குற இறைவன் பாங்க. இவன் எதுலையும் மயங்குறவன் இல்ல. அல்ல இசைக்கு மயங்க மாட்டான், சோத்துக்கு மயங்க மாட்டான், ஆடலுக்கு மயங்க மாட்டான், பாடலுக்கு மயங்க மாட்டான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபன்துரி சஜாமின துவா, துவாவுல இந்த அடுக்குமொழி பேசுறதை நிறுத்திக்கொள். அடுக்குமொழியில அந்த அடுக்குமொழியில வரணுங்கிறக்கான வார்த்தைகளை அந்த எதுகை மோனோட அமைக்குவா. இது மாதிரி அந்த ராகத்தை நிறுத்திக்கொள், பச்சித்தனிப்புகதை தவிர்த்துக்கொள். ஏன்னு கேட்டா, இன்னி அகைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களையும் நான் கவனித்திருக்கிறேன். லா யஃபாலுனஹு, அடுக்குமொழி துவா செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது அடுக்குமொழி பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள் சொல்லி இந்த அடுக்குமொழியில் நீங்களே எடுத்துக்கிறீங்களேங்க. ஒரு ஆள்கிட்ட முதலாளிட்ட உதவி கேட்க போறீங்க. முதலாளி அவர்களே, தாங்கள் எனக்கு ஒரு 100 ரூபாய் தருகிறீர்களா? போட வெளியே என்ன கேட்கணும்? சாதாரணமா தான் கேட்கணும். இந்த வார்த்தையில தப்பு கிடையாது. ஒரு முதலாளிட்ட போய் இப்படி கேட்பீங்களா? அப்படி கேட்கறாங்க துவாவுல. துவாவுல நீ கெஞ்சி கேட்பியா? நீ அடுக்குமொழி பேசுவியா? படைத்த இறை ஒரு முதல்ல சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட போய் கேட்க முடியுமா? ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட போய்கிட்டு Tamil படிச்ச வாத்தியார்ட்ட சொன்னா கூட என்னடா கிண்டல் பண்றேன்னு கேட்பானா இல்லையா? சாதாரண அது ஒண்ணுக்கு ரெண்டு கேட்கிற, நான் சிறுநீர் கழிக்க செல்ல வேண்டும், அனுமதி தருகிறீர்களா?
இவனை வெளியேற்றுறான்றான். அதுதான் ஒரேடியா போயிடும் அனுமதி. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா இந்த அடுக்குமொழியை தவிர்த்துக் கொள்வதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி அடுக்குமொழி, ராகம்லாம் போடுங்க. பாட்டு படிச்சு கேட்ட தருவான ஒரு தலைவன் போய்கிட்டு கோரிக்கை வைக்கும் போது அவர்கிட்ட பாட்டுல கேட்கிற கலெக்டர்கிட்ட வசனத்துல பேசுறதுக்கு பதிலாக பாட்டுல கேட்கிறிய, அப்பவும் கோரிக்கை ஏற்றுக்கப்படாது. அப்ப இதுல எல்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்துக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா துவாவுல அல்லாவுக்கு சொல்லி கொடுக்கிற மாதிரி சில பேர் துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்க தெரியுமா? யூசுப் ஜுலைஹா போல எங்களை வாழ வைப்பாயாக, ஆதம் ஹவ்வாவை போல வாழ வைப்பாயாக. கல்யாணத்துல அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம ஹவ்வா, ஆதம் ஹவ்வாவை போல எங்க இந்த தம்பதிகளை வாழ செய்வாயாக. அது யார நீ தீர்மானிக்கிறது? என்னை நல்லா வாழவைன்னு நீ கேளு, இவர் மாதிரி அவர் மாதிரின்னு கேட்க நீ யார்? அது எனக்கு நீ சொல்லி தரியா அப்படின்னு நல்லா எடுத்துக்கிடுவான். இதை நானா சொல்லல, அப்துல்லாஹி இப்னு முகஃபல் என்ற ஒரு சஹாபி, அவருடைய மகன் துவா செய்கிறார். துவா செய்யும் போது அப்பா பார்த்துட்டு இருக்காரு, சஹாபி பார்த்துட்டு இருக்காரு. மகன் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் கஸ்ரல் அபியல அன் யமீனில் ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல வலது பக்கம் இருக்குல்ல, இந்த வலது பக்கமா பார்த்து ஒரு வெள்ளை மாளிகையை தா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும் போது சொர்க்கத்தை தான் கேட்கணும். இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, சொர்க்கத்துல வலது பக்கமாக நல்ல ஒயிட் கலர்ல உள்ள ஒரு மாளிகை எனக்கு ஒண்ணு கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவரு வாப்பாக்கார கூப்பிடுறாரு, எங்க வாப்பா மோகன்ட சஹாபி சொல்றாரு, நீ வந்து சலில்லாகல் ஜன்னா, அல்லாட்ட சொர்க்கத்தை கேளு, உதுபிஹி மினன்னார், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடு. இதை தாண்டிக்கிட்டு எனக்கு வலது பக்கம் தான் இடது பக்கம் தான் நீ கேட்காத, அது உனக்கு தேவையில்லாத விஷயம். அப்படி கேட்கும்போது அல்லாஹ் ரசூல் சொல்லி தரவில்லை. இப்ப இன்னை சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், சயகூனு கௌமுன் யஅததுன ஃபித் துஆ, துஆவில் வரம்பு மீறுகிற ஒரு கூட்டம் இனிமேல் உண்டாவார்கள் என்று கேட்டிருக்கிறேன், அதுல நீ சேர்ந்துடாத, வரம்பு எல்லை மீறாத அப்படின்னு சொன்னதாக இப்னு மாஜாவுல 3854வது Hadhees ல நீங்க பார்க்கிறீங்க. அதனால அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது இந்த ஆதம் ஹவ்வா போல இப்ராஹிம் சாரான்லாம் கேட்கக்கூடாது. அல்லாஹ் எங்களை நல்லபடியா வாழ வை, எங்களை சந்தோஷமா இருக்க வை, இந்த தம்பதிகளுக்கு நீ பரக்கத் செய்யி, அப்படிதான் கேட்கணுமே தவிர இது மாதிரி அது மாதிரி எல்லாம் சொல்லிலாம் கொடுத்து கேட்கக்கூடாது. அவன் எது நல்லதோ அதை செய்வான். இப்ராஹிம் சாரா விட கூட நல்லபடியா உங்களை வைப்பான், ஆதம் ஹவ்வா விட கூட உங்களை உயர்ந்த நிலையில கொண்டு அல்லாஹ் வைப்பான். அதை வந்து நீங்க அவனுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா அது வரம்பு மீறுதல். கோரிக்கையை மட்டும் வை, அதை இப்படி தரணும் என்ன செய்யக்கூடாது. அல்லாஹ் எனக்கு 1 லட்ச ரூபா தான், அந்த 1 லட்ச ரூபா அந்த மளிகை கடையில இருந்து தான் கேட்கக்கூடாது. 1 லட்ச ரூபா தாண்டு கேளு, அது கோரிக்கை முடிவு வச்சு எனக்கு 1 லட்ச ரூபாயே என் பால் வியாபாரத்துக்கு நீ தரணும்னு கேட்கக்கூடாது. மோர் வியாபாரத்தை கூட தருவான். உனக்குதான் உனக்கு 1 லட்ச ரூபாய் தான் கேட்கணுமே தவிர இந்த ரூட்ல எனக்கு தரணும், செக்கு வழியா தரணும், மணி ஆர்டர் வழியா தான் வரணும், கூரையை பொத்துக்கிட்டு போடணும்னா திமிரு. இந்த மாதிரியான முறையில அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடாது என்பதை இந்த Hadhees ல இருந்து விளங்கிக்கிறோம். அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கு வந்து இன்னும் சில ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. எந்த நேரத்தில் கேட்க வேண்டாம் அதான் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம எவ்வளவு கோரிக்கையில வச்சுட்டு இருக்கோம் அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்காக வேண்டி, அதுகளை அறிந்து கொண்டோமே ஆனால் அந்த நேரத்தில் அடிச்சுக்கன்னு வைங்க, கன்ஃபார்ம் எல்லா கோரிக்கையும் நிறைய மனுஷன் போய் கைய வேண்டிய தேவையே இருக்காது, அல்லாஹ் நிறைய வச்சிருவான். அதுகளை அறிந்த பிறகு நம்ம அடுத்தது போகலாம்.